பயிற்சி 3.9இல் ஃபஸ்ட்டில் தேர்ட் சப்ஸ்டியூஷன். இதில் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a into a minus seven equal to three root two. இந்த ஈக்குவேஷனை வந்து முதல்ல இருபடி சமன்பாடாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அதை காரணிப்படுத்தி அதோடைய எக்ஸோடைய வேல்யூ, மூலங்கள் எக்ஸோடைய வேல்யூ என்னன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்காக நம்ம இதை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இது இருபடி சமன்பாடை கன்வெர்ட் பண்ணணும். அதுக்காக முதல்ல இதை ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதணும். ஆனால் இங்கே வந்து ரூட் இருக்குது. அதனால் ரூட்டை கேன்சல் பண்ணணும். ரூட்டை கேன்சல் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? ரெண்டு சைடும் வந்து ஸ்கொயர் பண்ணணும். இப்போ இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதிக்கணும். அப்போ தான் என்ன பண்ணுறோங்கிறது தெரியும். இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கணும். இப்போ எடுத்தோன்னா என்ன வரும்னு பார்க்கணும். A into a minus seven whole square equal to three root two whole square. இப்போது இதை வந்து எப்படி எழுதலான்னா, a into a minus seven whole power one by two, ரூட்டை அப்படி எழுதணும், அப்புறம் ஸ்கொயரு. இப்போது இங்கே வந்து த்ரீ ஸ்கொயரு ரூட் டூ ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ இதில் வந்து இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணலன்னா டூ இன்ட்டு டூவும் கேன்சல் ஆகிட்டு ரிமைனிங் ஒன்றுன்னு வந்துடும். இப்போ ஏ இன்ட்டு ஏ மைனஸ் செவன்னு கிடைக்கும். த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நயனு. அதே மாதிரி ரூட்டுக்கும் டூக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா டூன்னு கிடைக்கும். இப்போது ஏவை உள்ள மல்டிபிள் பண்ணால் ஏ ஸ்கொயரு மைனஸ் மைனஸ் ஏ செவன்னு கிடைக்கும். இதில் வந்து ஒன்பது ரெண்டு 18. இப்போது a square minus seven a, 18 equal to வந்து கொண்டு வந்தால் மைனஸ் 18 ஈக்குவல் டு ஜீரோன்னு வந்துடும். இப்போ இருபடி சமன்பாடு நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ இது மூலயமா நம்ம காரணிப்படுத்தணும். பெருக்குனா எக்ஸ் ஏ ஏ ஸ்கொயருடைய கெழு வந்து ஒன்று, ஓர் 18 18 மைனஸ் 18, கூட்டுனா கழிச்சா மைனஸ் ஏழு வரணும். அப்போ எத்தனை? ஒம்பது ரெண்டு 18ன்னு கிடைக்கும். ஒன்பது ரெண்டுன்னு போடுறோம். கழிக்கணும். அதனால் மைனஸ் குறி. ஏன்னா மைனஸ் சைனில் தான் ஆன்சர் வந்திருக்கு. அதனால minus a square minus seven ஏக்கு பதிலாக minus nine a plus two a minus 18 equal to zero. இப்போது இதிலேருந்து என்ன காமனாக வெளிய எடுக்கலாம்? ஏவை வெளிய எடுத்துட்டோம்னா ஏ மைனஸ் நைனு கிடைக்கும். இங்கே ப்ளஸ் டூவை வெளிய எடுத்துட்டோம்னா ஏ மைனஸ் நைன்னு கிடைக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இதிலேருந்து ஏ மைனஸ் நைனு இரண்டு காமனாக இருக்குது, அதனால் எடுத்துடுறோம். இப்போ அடுத்து remaining a plus two equal to zero. இப்போ a minus nine equal to ஜீரோன்னு ஒரு டேர்ம் கிடைக்கும். ஏன்னா ரெண்டு டேர்ம் இருக்கிறது, அதனால் தனித்தனியாக எழுதுகிறோம். ஏ ப்ளஸ் டூ ஈக்குவல் டு ஜீரோன்னு. இப்போ இதிலேருந்து ஏவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணால் மைனஸ் நைன் ஈக்குவல் டு வந்தால் ப்ளஸ் நைன் ஆகிடும். அடுத்தது a equal to plus two equal to வந்தால் மைனஸ் டூ ஆகிடும். இப்போ ஏவோட வேல்யூ ஒன்று நைனு, இன்னொன்று மைனஸ் டூவு. ஃபஸ்ட்லேயே ஃபோர்த்து சம்மு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, root two x square plus seven x square plus five root two.
இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது, எக்ஸ் இருக்குது, கான்ஸ்டன்ட் இருக்குது, இருபடி சமன்பாட்டில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம காரணிப்படுத்தி முறையில் சால்வ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதணும். இது ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன வருதுன்னு பார்க்கணும். √2 into 5 √2. இப்போ இதை எப்படி நம்ம பெருக்கிறோன்னா, ரூட் டூவையும் ரூட் ஃபைவை முதல்ல எழுதிக்கலாம். ரூட் டூவையும் ரூட் டூவையும் பெருக்கணுன்னா அது வந்து டூவாக ஆகிடும். டூவாக ஆகும்போது இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ஐ ரெண்டு பத்துன்னு ஆகிடும். ரூட் டூ ரூட் டூ என்ன அது மீனிங்னா, ஏன் அப்படி எழுதுறோன்னா, இங்கே வந்து 2 whole power 1/2, 2 whole power 1/2, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா டூ பேஸ் சமமாக இருந்தால் பவர் ஆட் பண்ணுவோம்ல, அப்போ 2 2 1/2 plus 1/2, அப்போ 2/2ன்னு வரும். இப்போ கேன்சல் ஆகிட்டு ஒன் வந்துடும். அதான் டூன்னு கிடச்சிருக்கு. இப்போ பெருக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? 10ன்னு கிடச்சிருக்கு. ப்ளஸ் 10, இங்கே ப்ளஸ் சைனு, அதனால் 10. கூட்டுனா என்ன கிடைக்கணும்? 7 கிடைக்கணும். அப்போ ஐ ரெண்டு 10. அப்போ கூட்டும் போது அஞ்சையும் ரெண்டையும் கூட்டினா 7 ஆகிடும். இப்போ ரூட் டூ எக்ஸ் ஸ்கொயர் எழுதிக்கிறோம். ப்ளஸ் செவன் எக்ஸுக்கு பதிலாக என்ன எழுதணும்? Plus 5 x plus 2 x plus இந்த ஃபைவ் ரூட் டூவை அப்படி எழுதிக்கணும். 5 √2 equal to 0. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன காமனாக வெளியே எடுக்கணும்? எக்ஸ் தான் இருக்குது காமனாக, அதனால் எக்ஸ் வெளியே எடுக்கிறோம். ரிமைனிங் என்ன இருக்குது? ரூட் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ்னு இருக்குது. ப்ளஸ் இங்கே வந்து என்ன காமனாக இருக்குது? இப்போ நம்ம டூவை எப்படி எழுதலாம்? அதை முதல்ல எழுதிக்கலாம். ரூட் டூ ரூட் டூ அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே எப்படி வந்துச்சு அந்த மாதிரி ரூட் டூ ரூட் டூன்னு எழுதிக்கிறோம். X plus 5 √2 அப்படின்னு கிடச்சிரும். இப்போது x into √2 x plus 5 plus இதிலேருந்து என்ன காமனாக இருக்குது? ரூட் டூ ரூட் டூ காமனாக இருக்குது, அதனால் எப்படி எழுதிக்கிறோம். ரிமைனிங் என்ன இருக்குது? √2 x plus 5 equal to 0ன்னு கிடைக்கும். இது ரெண்டு ஈக்குவேஷன்லேயும் இந்த ரெண்டு டேர்மும் காமனாக இருக்குது. காமனாக இருக்கிறதால ரூட் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவை வெளியே எடுத்துடுறோம். ரிமைனிங் என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் ரூட் டூன்னு இருக்கும். ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்கும். இப்போது இது ஒவ்வொரு டேர்முக்கும் மல்டிபிள் இருக்காத ஈக்குவல் மல்டிபிளில் இருக்கிறதால இது ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ x plus √2 equal to 0. இதிலேருந்து எக்ஸோட வேல்யூவை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுக்காக ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட ப்ளஸ் ஃபைவ் வந்துச்சுன்னா மைனஸ் ஃபைவ் ஆகிடும். இப்போ எக்ஸ் மட்டும் தான் தேவை, அதனால் 5 மைனஸ் 5 ரூட் டூ வந்து மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு வந்தாண்ட வந்தால் டிவைடில் வரும். இது வந்து ஒரு எக்ஸோட வேல்யூ. அடுத்தது இதை சால்வ் பண்ணணும். எக்ஸு ப்ளஸ் ரூட் டூன்னு இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு வந்தாண்ட வந்தால் மைனஸ் ரூட் டூ ஆகிடும். இதுதான் எக்ஸோட வேல்யூவு. ரெண்டுமே நம்மளுக்கு மைனஸில் தான் கிடச்சி. பயிற்சி 3.10லேயே ஃபிஃப்த்து சம்மு, அது ஃபஸ்ட்டு சம்மில் ஃபிஃப்த் சப்ஸ்டியூஷன். இப்போ இதை வந்து நம்ம காரணிப்படுத்தும் முறையில் சால்வ் பண்ணணும். அதுக்காக நம்ம கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். இது வந்து சமன்பாடு இருபடி சமன்பாடில் தான் இருக்குது, அதனால் எந்த மாற்றமும் பண்ண வேணாம். இப்போ ஆனால் டிவைடில் இருக்குது, அதை டிவைட்லேருந்து நம்ம வந்து கேன்சல் பண்ணணும். அதுக்காக இங்கே வந்து மேலே மல்டிபிள் அண்ட் டிவைடு வந்து பண்ணுறோம். எங்கே வந்து டிவைடில் இல்லையோ அந்த டேர்மை 8ஆல் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணுறோம்.
இது பண்ணி இப்போ எழுதியாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்குனா எட்டு ரெண்டு 16 x square minus 8 x plus 1 divide காமனாக எயிட்டு எழுதிக்கிறோம். இப்போது இதுலேருந்து 16 x square minus 8 x plus 1, இந்த டிவைடு எயிட் வந்து ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட போச்சுன்னா ஜீரோ ஆகிடும். ஏன்னா மல்டிப்புளில் போகும், மல்டிப்புளில் ஜீரோட மல்டிபிள் பண்ணும்போது ஜீரோ ஆகிடும். இப்போ இதை ரெண்டுத்தையும் காரணிப்படுத்தணும். பெருக்குனா வந்து நம்மளுக்கு ப்ளஸ் 16 வரணும், கூட்டுனா கழிச்சா மைனஸ் 8 வரணும். அப்போ எதனா நாலு நாங்க நாங்க 16ன்னு வரும். நாங்க நாங்க 16. ரெண்டு பக்கமும் மைனஸ் போட்டோன்னா பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிடும், கூட்டும் போது மைனஸ் வந்துடும், பெரிய சைன்னு. அப்போ 16 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே எழுதிக்கிறோம். மைனஸ் 8 எக்ஸ்க்கு பதிலாக மைனஸ் 4 எக்ஸு மைனஸ் 4 எக்ஸ்னு எழுதிக்கிறோம். இந்த ப்ளஸ் ஒன்னா அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ இதுலேருந்து காமன் என்ன எடுக்கலாம்? ஃபோர் எக்ஸை வெளியே எடுக்கலாம். அப்போ ஃபோர் எக்ஸு மைனஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். இங்கே மைனஸை மட்டும் வெளியே எடுக்கிறோம், ஏன்னா அந்த டேர்மில் மைனஸ் இருக்கிறதால. இப்போ 4 x minus 1 equal to 0. இதில் எது காமனாக இருக்குது? ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஒன்று காமனாக இருக்குது. ரிமைனிங் வந்து ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஒன்னுன்னு இருக்குது. இப்போது இது ரெண்டுலேயும் ஈக்குவல் டு ஜீரோன்னு சொல்லி எழுதிக்கணும். இப்போ 4 x minus 1 equal to ஜீரோன்னு ஒரு டேர்ம் கிடைக்கும், 4 x minus 1 equal to ஜீரோன்னு ஒரு டேர்ம் கிடைக்கும். இதுலேருந்து நம்ம எக்ஸோட வேல்யூவை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ப்ளஸ் மைனஸ் ஒன் ஈக்குவல் டு வந்தார போச்சுன்னா ப்ளஸ் ஒன் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டு வந்தார போச்சுன்னா டிவைடில் வரும். எக்ஸோட வேல்யூ ஒன் டிவைடு ஃபோரு. இங்கேயும் அதே மாதிரி மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன் ஆகிடும். எக்ஸோட வேல்யூ ஒன் டிவைட் ஃபோர்னு கிடைக்கும். அப்போ இது ரெண்டுமே ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ 1 by 4 1 by 4ன்னு கிடச்சிருக்கு.